சில உங்களோட கேர்ள் ஃப்ரெண்ட் அனுப்பியிருக்கலாமா?
Je sais pas, சில நேரம் தெரியாது.
தெரியாதா?
Je sais pas.
வணக்கம், நாங்கள் எம்ஆர் சர்ப்ரைஸ் கிஃப்ட்லேருந்து வரோம்.
வணக்கம்.
உங்களோட பேர்?
சருஷன்.
சரி, உங்களுக்கு எத்தனையாவது பர்த்டே இன்றைக்கு?
இப்போ பதினொம்பது.
ஓகே, உங்களோட பத்தொன்பதாவது பர்த்டேக்கு சர்ப்ரைஸாக ஒரு சில கிஃப்ட் வந்திருக்குது. ஸோ யார் அனுப்பியிருப்பாங்க உங்களுக்கு?
ஓகே ஓகே.
யார் அனுப்பியிருப்பாங்க?
அம்மா.
என் அம்மா மட்டும்தான் கிஃப்ட் பண்ணணுமா?
நான் அப்பாவும்.
வேறு யாராக இருக்கலாம்? அம்மா அப்பாவோட
ம், பெரியம்மா.
பெரியம்மாவா? எங்கே இருக்கிறாங்க?
ஸ்ரீலங்காவில்.
என்ன பேர் அவங்களுக்கு?
குமாரி.
ம், இல்லையே. வேறு யாராக இருக்கலாம்?
ம்,
சில உங்களோட கேர்ள் ஃப்ரெண்ட் அனுப்பியிருக்கலாமா?
Je sais pas, சில நேரம் தெரியாது.
தெரியாதா?
Je sais pas.
சரி, உங்களுக்காக வந்திருக்கிற முதலாவது கிஃப்டை பார்ப்போம். சரி, உங்களுக்காக முதலாவது கிஃப்ட்டு வந்திருக்கு. என்ன கிஃப்ட் வந்திருக்கு?
நன்றி. Merci. Euh, ah ouais, காசும் சூப்பராக.
என்ன? சரி, காசும் சொக்கலாவும் வந்திருக்கு. எவ்வளோ காசு இருக்குமான்னு நினைக்கிறீங்க?
நூற்றி ஐம்பது, நூறு deux cents.
சோ யூரோ இருக்கு. உங்களுக்காக நூறு யூரோவும் அதோட இனிப்பா சொக்லேட் கூட அனுப்பியிருக்கிறாங்க.
நூறுரூவா. Merci.
பிடிச்சிருக்கா?
Ouais, நல்லா பிடிச்சிருக்கு.
சரி, யார் அனுப்பியிருப்பாங்க?
ம், என் அம்மா இந்த அண்ணா.
எங்கே இருக்கிறாங்க?
ஆஸ்திரேலி.
ம், இல்லையே. ஆனால் சரி, பிரான்ஸ்லேருந்து வந்திருந்தா யாரா இருக்கலாம்?
இங்கே ஃப்ரான்ஸில் இருக்கிறாங்களா? ஃப்ரான்ஸ்ல இருந்து வந்தது இப்போ.
சில வேளை உங்களோட கேர்ள் ஃப்ரெண்டாக இருக்குமா?
சில நேரம் தெரியா. ஆனால் அவ்வளோத்துக்காக திருடுறதுக்கு சுப்பா உண்மையா சுப்பா.
அப்போ உங்களுக்கு கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்கு அப்படியா?
இருக்குன்னு சொல்லிடாது, இல்லைன்னு சொல்லிடாது.
சரி, இந்த சர்ப்ரைஸோட நிறைய உண்மையால் வெளியில வர போது போல.
No.
சரி, உங்களுக்காக வந்திருக்கிற பர்த்டே கேக்கையும் பார்ப்போம். சரி, உங்களுக்கு ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லி ஸ்பெஷலாக ஒரு கேக் கொண்டு வந்து வந்துருக்குது.
ஓகே, நன்றி.
சரி, இப்போ சொல்லுங்க, யார் அனுப்பியிருப்பாங்க?
திருப்பி சொல்றேன், என் அப்பா நினைக்கிறேன் இப்போ சில நேரம்.
அப்பாவா?
Ouais,
சரி, கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்குன்னு சொன்னீங்க. கேர்ள் ஃப்ரெண்ட் பேர்?
ம், அலிசன் அலிசன் அலிசன்.
ஆலிசன். அவங்ககிட்ட இருந்து வந்திருக்குமா?
ம், je sais pas. Non.
இந்த நள்ளிரவுலையும் உங்களுக்கு இந்த கிஃப்ட்டை வந்து கொண்டு வந்து சேர்க்கணும்னு சொல்லி விரும்பி தான் ஒரு ஆள் அனுப்பியிருக்கிறாங்க. ஸோ யாரா இருக்கும்?
Ouais.
ஃபைனலாக சொல்லுங்க, யார் அனுப்பியிருப்பாங்கன்னு சொல்லி.
அது je sais pas. ஃபேமிலியாக தான் இருக்கணும், யாருன்னு தெரியாது.
சில ஃபேமிலியில் இணைய போகிறவங்களாம் இருக்கலாம் தானே, இல்லையா?
சில நேரம் ஃப்ரெண்டாகவும் இருக்கலாம், je sais pas, தெரியாது.
சரி, ஃப்ரெண்டாக இருந்தால் யாரா இருக்கலாம்?
ஃப்ரெண்டாக இருந்தால் அபி அதுக்கு பக்கிந்தூர் இருக்கு, விக்கி இங்கே இருக்கிறவர், இல்லாட்டி இங்கே இருக்கிறாக்கள் தான்.
வேற யார்?
வேற சரி, சார், ஒரு ஆள் சொல்லல, அதான் பிரச்சனை.
ஒட்டுமொத்தம் எல்லாரையும் சொல்றீங்க. சரி, இந்த கிஃப்ட் வந்து ஆனால் ஒரு ஆள்கிட்டேருந்து வந்துருக்குது. லாஸ்டா ஒரு ஆளை சொல்லுங்க, சுவாசி இன் பர்சன்.
அது சரி.
அதுக்கு பிறகு நாங்கள் சொல்றோம் யார் அனுப்பியிருப்பாங்கன்னு சொல்லி.
பா கடைசி இது என் அப்பா.
அப்பா மட்டும்தான். சரி, உங்களுக்கு அவங்ககிட்ட இருந்து வேற இல்லையே.
ஆ, தெரியா.
சரி, உங்களுக்கு சகோதரன் எத்தனை பேர்?
சகோதரம் கணக்கா இருக்கு.
Non, mais en mode.
இல்ல, உங்களோட சகோதரம்.
உங்களோட ஃப்ரேயர் ஃப்ரேயர்
Frère, ரெண்டு தம்பி இருக்கு.
Comment frère?
ரெண்டு தம்பி தம்பியாக்கள் அனுப்பியிருப்பாங்களா?
Ouais. Ouais.
அப்ப இவ்வளவு தம்பியாக்களை சொல்லலையே, தம்பியாக்கள் கோவிக்க போறாங்களே.
Non. Bah, du coup, தம்பியாக்கள் பாருங்க.
நோ, அவங்ககிட்ட இன்னும் வேற இல்லையே.
Ah ouais?
Non, non, attends.
சரி, உங்களுக்காக இந்த கிஃப்டை உங்களுடைய அம்மாவும் உங்களோட தம்பியாக்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து அனுப்பி இருக்கிறாங்க.
À part, non, mais. ம். Ouais, ok.
உங்களோட பர்த்டேல நீங்க சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லி. ஸோ எதிர்பார்த்தீங்களா அவங்கள்ட்ட இந்த கிஃப்ட் ஒன்று வரும்னு சொல்லி?
Ouais. Ouais, தெரியும். வடிவா
தெரியுமா?
Euh, bien joué.
தெரியும் பா.
சந்தோஷமா?
பெரிய சந்தோஷம் பா.
அம்மாக்கும் ரெண்டு தம்பிமாருக்கும் என்ன சொல்ல போறீங்க?
Bah, merci, நன்றி எல்லாத்துக்கும். Merci. Hein.
Oh,
சரி, உங்களுடைய இந்த பிறந்த நாள்ல நீங்க இருக்கிற மகிழ்வோட காலந்தோறும் இருக்கணும்னு சொல்லி நாங்களும் வாழ்த்துறதோட உங்களோட பிறந்த நாளுக்கு உங்களுடைய அம்மா சார்பாகவும் உங்களுடைய தம்பிமார் சார்பாகவும் எம்ஆர் சர்ப்ரைஸ் சார்பாகவும் நாங்களும் பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்றோம்.
Merci. Ok, நன்றி, merci.
நன்றி.
oui.